மாத காலமாக மதுரை மண்ணிலே இந்த ஆறு படை வீட்டில் முதல் படை வீடான thiruparankundram த்தை குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்ற தமிழர் சொன்னது தமிழகம். thiruparankundram த்தில் நீ சிரித்தால் முருகா அப்படின்னு பாடிய தமிழன், அப்படிப்பட்ட thiruparankundram மலையை சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் மலை என்று ஒரு கூட்டம் போஸ்டர் போட்டு மதுரை வீதியில் ஒட்டியது. அது மட்டுமா, சைவ திருக்கோயிலான இந்த thiruparankundram த்திலே பிரியாணி, எல்லா பிரியாணியும் சாப்பிடுவோம் என்று ஒரு கும்பல் என்ன செய்தது என்பது காவல்துறைக்கும் தெரியும், தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் தெரியும். ஆனால் சட்டம் ஒழுங்கு அந்த அசைவ பிரியாணியை சைவ திருக்கோயிலில் வைத்து உண்ணும் போது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தெரியவில்லையா? சட்டம் ஒழுங்கு அப்போது பாதிக்கப்படவில்லையா? யோசிச்சு பாருங்க. மணப்பாறை தொகுதி எங்க இருக்கு? அங்க இருந்த ஒரு எம்எல்ஏ என்ன காரணத்துக்காக இங்க வந்தாரு? அவர் வந்து மதக்கலவரத்தை தூண்டவில்லையா? அவர் வந்து இந்த மலை வக்புக்கு சொந்தமானது. என்னங்க இது? இந்த thiruparankundram மலை வக்புக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு பேட்டி கொடுக்கும் போது இந்த காவல்துறை, இதே திராவிட மாடல் ஸ்டாலின் அரசு இருந்தது. அப்ப அப்ப என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? அது உங்களுக்கு மத கலவரத்தை தூண்டுற மாதிரி தெரியலையா? முதலமைச்சர் ஸ்டாலின் இதுக்கு பதில் சொல்லணும். ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு எம்எல்ஏ இங்க வந்து கலவரத்தை தூண்டவில்லையா? ஒரு ஆடு தோல்ல போட்டுக்கிட்டு தேதி அறிவிச்சு நேரம் குறிச்சு நாங்க மேல போய் கந்தூரி கொடுப்போம், ஆடு பலியிடுவோம், நேர்த்தி கடன் கொடுப்போம் அப்படின்னு அட்டகாசம் செய்யும் போது இதே தமிழ்நாடு அரசு, இதே மாநகர காவல்துறை வேடிக்கை தானே பார்த்தீங்க, ரிமாண்ட் பண்ணீங்களா? அந்த ராமநாதபுரம் எம்பி, அந்த ராமநாதபுரம் எம்பிக்கு இங்க என்ன வேலை? அவரை கைது செய்தீர்களா? ஆனா அதெல்லாம் உங்களுக்கு மத கலவரத்தை தூண்டுற மாதிரி தெரியல. அவங்க செஞ்ச எந்த விஷயத்துக்காகவும் யாரையும் நீங்க ரிமாண்ட் பண்ணல. ஏற்கனவே எத்தனை எஃப்ஐஆர் இதே thiruparankundram காவல்துறை போட்டிருக்கு, எஃப்ஐஆர் போட்டீங்களே. வெடிகுண்டு பாம் வெடிகுண்டு வைச்ச தீவிரவாதிகள் இன்னைக்கு வந்து அந்த மலைக்கு பின்னாடி, தர்காவுக்குள்ள, தர்காவுக்கு பின்னாடி வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்ட வழக்கு உட்பட எஃப்ஐஆர் போடப்பட்டது. இதே மயில் வாகனன் சார் ஏடிஎஸ்பி இருந்த போது இங்க இருக்கிறாங்க அந்த அதிகாரி, அவங்க தான் வழக்கு போட்டாங்க. அப்ப இது போன்ற அராஜக செயல்கள் நடக்கும் போதெல்லாம் வேடிக்கை பார்த்தது இதே அரசாங்கம். ஆனா இந்துக்கள் இந்துக்கள் சார்பாக ஒரு போராட்டம், முருகன் மலையை மீட்கும் போராட்டம், முருகன் மலையின் புனிதத்தை காக்க போராட்டம் என்று சொன்ன உடனே மதுரையில் என்னைக்குங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கீங்க? மதுரையில மதுரை மாவட்டம் முழுவதும் என்னைக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு என்னைக்கு போட்டீங்க? எந்த வருஷம் போட்டீங்க? வெள்ளைக்காரன் காலத்துல கூட நோட்டீஸ் கொடுத்ததுக்காக ரிமாண்ட் பண்ணப்பட்டது கிடையாது. வெள்ளைக்கார ஆட்சியை விட கொள்ளைக்கார ஆட்சியில நோட்டீஸ் கொடுத்ததுக்காக நோட்டீஸ் கொடுத்ததுக்காக என்ன ரிமாண்ட் பண்றீங்க? நீதிமன்றம், உயர் நீதிமன்ற நீதி அரசர்கள் இன்னைக்கு உங்களுடைய நூத்தி நாற்பத்தி நாலுக்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறாங்க. இது இதே மதுரையில இதே மதுரையில காவி படையினுடைய எழுச்சி என்ன, இந்து முன்னணியோட வளர்ச்சி என்ன என்பதை நிரூபிக்கும் விதமாக இன்னைக்கு இந்துக்களுடைய போராட்டமாக, முருக பக்தருடைய போராட்டமாக இன்னைக்கு மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இது நம் அனைவருக்கும் கிடைத்த வெற்றி. அதனால் முருகன் மலையை மீட்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். இந்த போராட்டம் அறப்போராட்டம் தொடரும், தொடரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல், வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல். காப்போம் காப்போம், கந்தன் மலையை காப்போம், காப்போம் காப்போம், thiruparankundram காப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, thiruparankundram முருகனுக்கு.